எனக்கு அது என்னமோ தெரியல என்ன மாயமோ தெரியல எனக்கு ஒண்ணுமே இல்ல இது எழுதிக்கு நடுவுல நடுவுல மானே தேனே பொன்மானை இதெல்லாம் போட்டுக்கணும் இந்த பாரு எனக்கு என்ன காயும்னா என் உடம்பு தாங்கிடும் ஏன்னா நீ பெரிய உடம்பையும் அதனால அபராமை அபராமை அதையும் எழுதணுமா அதையும் எழுதணுமா அத நீ கேக்கணும் கேக்கல நானே சொல்லிட்டேன் இவ்ளோ எழுதுற எனக்கு அத மட்டும் எழுத தெரியாதா இது காதல் காதல் என் காதல் என்னன்னு சொல்லாம ஏங்க ஏங்க அடுகையா வருது ஆனா அத அழுது ஏன் சோகம் உன்னை தாக்கிடுமோ அப்படி நினைக்கும்போது போது வர்ற அழுக கூட நின்றது மனிதன் உணர்ந்து கொள்ள இது மனிதர் காதல் அல்ல காதல் அல்ல காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது